நீங்கள் கேட்க இருப்பது திரு க்வாஜா ஹசன் நிஜாமி அவர்கள் எழுதிய Begamkalin kaneer. தமிழ் மொழிபெயர்ப்பாளர் திரு பெண்ணேசன் அவர்கள். ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகத்திற்காக வாசிப்பவர் உமா மகேஸ்வரி. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கலகத்தை தொடர்ந்து இந்தியாவை ஆண்ட கடைசி முகலாய மாமன்னர் பகதூர் ஷா ஜாஃபர் ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டார். இந்நிகழ்விற்கு பிறகு பகதூர் ஷா ஜாஃபரின் சந்ததியினர் எதிர்கொண்ட துயர வாழ்வின் பல்வேறு நிகழ்வுகளை கண்ணீர் ததும்ப காட்சிப்படுத்தி இருக்கின்றார் இந்நூலின் ஆசிரியர் க்வாஜா ஹசன் நிஜாமி. மாட மாளிகைகளில் வாழ்ந்தவர்கள் ஒதுங்க ஓலை குடிசையின்றி வாழ்ந்ததையும், பட்டு மெத்தைகளில் படுத்து உறங்கியவர்கள் பழந்துணிக்கு அலைந்ததையும், எண்ணிக்கையற்ற மனிதர்களின் பசியை போக்கியவர்கள் போக்கிடம் இன்றி மசூதிகளில் பிச்சை எடுத்ததையும் விவரித்துச் சொல்கின்றார் இந்நூலின் ஆசிரியர். இந்நூலை தமிழுக்கு கொண்டு வந்ததன் மூலம் தமிழ்ச் சமூகத்திற்கு மிகப்பெரிய பணி செய்திருக்கிறார் மொழிபெயர்ப்பாளர் பெண்ணேசன். மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையை குறித்து உலகம் முழுவதும் எத்தனையோ புத்தகங்கள் இதுவரை எழுதப்பட்டுள்ளன. அவற்றோடு ஒப்பிடுகையில் இந்நூல் பல்வேறு அம்சங்களில் விஞ்சி நிற்கிறது. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க உண்மை மனிதர்களின் கண்ணீர் கதைகளால் ஆனது. Begamkalin kaneer, அத்தியாயம் ஒன்று. பேரரசரின் துறவற நிலை. தில்லியின் கடைசி பாதுஷா மீர்சா பகதூர் ஷா ஜாஃபர் எப்பொழுதும் ஒரு துறவியின் மனப்பான்மையுடனேயே வாழ்ந்து வந்தவர். அவருடைய வைராகியம் மிக்க துறவு வாழ்க்கை பற்றிய பல்வேறு கதைகள் தில்லி மட்டுமன்றி இந்த நாடு முழுவதும் மிகவும் பிரசித்தியாக இருந்தன. ஒரு ஃபக்கீரின் வாழ்க்கையை வாழ்ந்து வந்த இந்த பேரரசரை கண்டவர்களும் அவருடைய ஆன்மீகம் மற்றும் தத்துவம் பொதிந்த கவிதைகளை நேரில் கேட்ட பலரும் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். பேரரசர் பகதூர் ஷா மனத்தளவில் பெரிய இறை தொண்டர். அரசாங்கம் தொடர்பான செயல்பாடுகள் அனைத்தும் பிரிட்டிஷ் வசம் இருந்ததால் எந்த நேரமும் இறைவனின் புகழை பாடவும் இறைவனின் மீதான தத்துவம் மிளிரும் பாடல்களை படைக்கவும் அவருக்கு வேண்டிய நேரம் கிடைத்தது. தர்பார் கூடியவுடன் அனைத்து அதிகாரிகளும் ஆஜரானதும் அரசாங்கம் தொடர்பான வேலைகள் குறித்து அவர்களிடம் எதுவும் பேசாமல் ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை மட்டுமே அவர் பேசுவார். இறைத்தேடல் குறித்து மட்டுமே உரையாடுவார். திவான் இ ஆம், அதாவது பொதுச்சபை அல்லது திவான் இ காஸ் மேலோர் சபை போன்ற சபைகள் கூடும்போது ஹூசூர் ஜிலே சுபானி, அதாவது இறைவனின் நிழலானவர், தன்னுடைய மாளிகையில் இருந்து சபைக்கு கிளம்ப ஆயத்தமாகி விடுவார். பாதுஷா புறப்பட தயாரான உடனே பெண் நகீப், அதாவது அவையில் கட்டியம் கூறும் பெண்மணி, உரத்த குரலில் ஹோஷியார் அதாப் கைதா நிகாத்தார், கவனமாக இருங்கள், ஒழுங்கை கடைபிடியுங்கள் என்று அறிவிப்பு செய்வாள். மன்னரின் அந்தரங்க மாளிகையை ஒட்டி லால் பர்தா சிவப்பு வண்ண திரைச்சீலை தொங்கவிடப்பட்டிருக்கும்.
பெண் நகிப் குரலை கேட்ட ஆண் நகிப் இந்த இடத்திலிருந்து அவளுடைய எச்சரிக்கையை திவான் இ ஆம் அல்லது திவான் இ காஸ் பகுதியில் எங்கு அவை கூடப்போகிறதோ அங்கிருந்து எதிரொலிப்பான். இந்த எச்சரிக்கை அறிவிப்பை கேட்ட அவையினர் தத்தமது அந்தஸ்தின்படி வரிசையாக நிற்பார்கள். பிரபுக்களும் அமைச்சர்களும் தலை குனிந்தவாறு கண்களை தாழ்த்திக் கொண்டு முன்புறமாக கைகளை கட்டிக்கொண்டு நிற்பது காண கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அனாவசியமாக யாரும் கண்களை உயர்த்தி பார்க்கவோ தேவையின்றி இடத்தை விட்டு நகரவோ துணிய மாட்டார்கள். அவர்கள் அசையாமல் ஓரிடத்தில் நிற்பார்கள். அந்த மண்டபத்தில் குழுமியிருக்கும் அனைவரும் சலனம் ஏதுமின்றி காத்திருப்பார்கள். ஹூசூர் ஜில்யே இலாஹி தன்னுடைய தியோடியில், அதாவது வாயிலில் இருந்து நகரும் சிம்மாசனத்தில் அமர்ந்து வெளியில் வரும்போது வாயிற்காப்போன் மிகவும் பணிவாக, ஜில்யே இலாஹி வந்துவிட்டார், அனைவரும் உங்கள் சலாம்களையும் துவாக்களையும் மிகவும் பணிவுடன் அவருக்கு சமர்ப்பியுங்கள் என்று அறிவிப்பான். இதை கேட்டதும் அவையில் கூடியிருக்கும் பிரபுமார்களும் அதிகாரிகளும் தங்கள் சலாம் துவா ஆகியவற்றை தாக்கல் செய்யும் இடத்திற்கு நகர்ந்து வந்து தங்கள் கோர்னிஷை பேரரசருக்கு உரித்தாக்குவார்கள். அதாவது உடலை வில்லாக்கி வளைத்து குனிந்து வலக்கையை நெற்றி வரை கொண்டு வந்து மூன்று முறை சலாம் வைத்தல். இப்படி பிரபுக்களும் அதிகாரிகளும் தங்கள் கோர்னிஷுகளை சமர்ப்பிக்கும் போது ஈட்டியை ஏந்தி நிற்கும் சோப்தார், அதாவது உதவியாளர், அந்த பிரபுக்களின் அந்தஸ்து, பதவி, செல்வம் ஆகியவற்றை குறித்து பேரரசரின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் உரக்க அறிவிப்பான். எல்லா பிரபுக்களும் அரசவை அதிகாரிகளும் இதே முறையில் தங்கள் மரியாதையை செலுத்துவார்கள். இப்படி எல்லோரும் மரியாதைகளை செலுத்திய பிறகு ஹூசூர் சுல்தான், இன்று நான் இந்த கசலை, அதாவது பாடலை எழுதியிருக்கிறேன் என்று கூறிவிட்டு தொடர்ந்து அவர் அன்று எழுதிய கசலின் முதல் பத்தியை உரக்க வாசிப்பார். இப்படி அவர் தான் இயற்றிய கசலை உரக்க வாசித்ததும் கூடியிருந்த அவையினரில் ஒருவர் சற்று முன் நகர்ந்து மரியாதை செலுத்தும் இடத்திற்கு வந்து, சுபான் அல்லாஹ், பேரரசரின் சொற்கள் எப்போதும் ஒரு பேரரசரின் சொற்களாகவே அமைகின்றன என்று சலாம் செய்து கூறிவிட்டு பின்னர் தன்னுடைய இடத்திற்கு அப்படியே பின்னகர்ந்து செல்வார். கசலின் ஒவ்வொரு அடிக்கும் பிரபுக்களில் ஒருவர் இப்படி பேரரசரை புகழும் வார்த்தைகளை சலாம் வைத்து கூறி தங்கள் கடமைகளை ஆற்றுவார்கள். பகதூர் ஷா ஜாஃபரின் பாடல் வரிகள் அனைத்தும் மருளியல் தன்மையுடன் வலிகளால் நிரம்பி மனித இனத்துக்கு அறிவுரை கூறும் தத்துவ தொனியில் அமைந்திருக்கும். வெளிப்பார்வைக்கு அந்த வரிகள் குதூகலமாக இருப்பதாக தோன்றும். இருப்பினும் அவற்றில் விரக்தியும் வைராகியமும் அறிவுரைகளும் பொதிந்திருக்கும். அவருடைய அரச கம்பீரமான தோற்றத்திற்கு பின்னால் பொதிந்துள்ள கையறு நிலையின் சோகத்தை அவையில் கூடியிருப்பவர்களால் உணர முடியும்.
பகதூர் ஷா தனக்கான ஆன்மீக சீடர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அப்படி அவருடன் தொடர்வதற்கு பயான், அதாவது தீட்சை எடுத்துக்கொண்ட சீடர்களுக்கு மாதம் ஐந்து ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டது. இப்படி பலரும் அவரிடம் தீட்சை பெற்றுக் கொண்டனர். ஏராளமானவர்கள் அவருடைய முரீத்களாக, அதாவது சீடர்களாக இருந்தனர். பேரரசர் பகதூர் ஷாவே அப்படிப்பட்ட தீட்சையை ஹஸ்ரத் மௌலானா ஃபக்ரு என்ற ஞானியிடம் இருந்து பெற்றவர்தான் என்று கூறுவார்கள். ஆனால் மௌலானா சாஹிப் உயிருடன் இருந்தபோது பகதூர் ஷாவுக்கு மிகவும் சிறிய வயது. அந்த சிறு வயதில் தீட்சை எடுத்திருப்பதற்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஆமாம், ஒரு குழந்தையாக அவர் மௌலானா சாஹிப்பின் மடியில் அமர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறார். வணக்கத்திற்குரிய மௌலானா சாஹிப் இறப்புக்கு பிறகு அவருடைய மகன் ஹஜ்ரத் மியான் குத்புதீனிடம் பகதூர் ஷா தீட்சை பெற்றிருக்கிறார். பேரரசர் இந்த ஹஜ்ரத் மியான் குத்புதீனின் மகன் மியான் காலே சாஹிப் என்று பிரபலமாக அழைக்கப்பட்ட மியான் நசுருதீன் என்பவரிடம் பிரத்யேகமான மரியாதையுடன் கூடிய உறவை பகிர்ந்து வந்தார். தன் மகளை இந்த மியான் காலே சாஹிப்புக்கு திருமணம் செய்து வைத்தார். பேரரசரே ஞானமடைந்த துறவியாக வாழ்ந்து எல்லா துறவிகளையும் பக்கீர்களையும் சந்திப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். சுல்தான் அல் முஷைக் மீதும் குவாஜா நிஜாமுதீன் அவுலியா மெஹபூப் ஏ இலாஹியின் மீதும் தனிப்பற்றும் பெரும் பக்தியும் கொண்டிருந்தார். அடிக்கடி பேரருளாளரின் தர்காவுக்கு சென்று ஜியாரத், அதாவது அஞ்சலி செலுத்தி வந்தார். அவர் என்னுடைய தாய்வழி பாட்டனார் ஹஜ்ரத் ஷா குலாம் ஹசன் சிஸ்தியிடம் பெருமதிப்பு கொண்டிருந்தார். என்னுடைய பாட்டனார் அடிக்கடி கிலாவுக்கு, அதாவது செங்கோட்டைக்கு சென்று பகதூர் ஷா ஏற்பாடு செய்த சிறப்பு அமர்வுகளில் பங்கேற்றிருக்கிறார். வணக்கத்திற்குரிய என்னுடைய தாயார் பேரரசர் பகதூர் ஷா பற்றி தன்னுடைய அப்பா ஹஜ்ரத்திடம் இருந்து கேட்ட பல்வேறு கதைகளை என்னிடம் நிறைய கூறியிருக்கிறார். அப்பொழுது சிறு குழந்தையாக இருந்த நான் பேரரசரின் ஆடம்பர வாழ்க்கை பற்றியும் அவருடைய பெருந்தன்மை பற்றியும் நிறைய கேள்விப்பட்டு அந்த கதைகளால் பெரிதும் கவரப்பட்டேன். கண்ணுக்கு புலப்படாத ஆன்மீக ஞானத்தினை உள்வாங்கிய பேரரசர் பகதூர் ஷா ஒரு வகையில் முற்றிலும் ஞானமடைந்த ஆன்மீகவாதியாக இருந்தார். அவருடைய ஆன்மீக சக்தியால் கத்தர் என்று அழைக்கப்பட்ட கலகத்தின் நிகழ்வுகளை அவை நடப்பதற்கு முன்கூட்டியே அறிந்திருந்தார். ஆனால் இறைவனின் மீது மட்டுமே நம்பிக்கை வைக்கும் மனதிடத்தை அவர் கொண்டிருந்தார். எனவேதான் பெரும் ஞானியான ஹஜ்ரத் ஷா அல்லா பக்ஷ் கிஸ்தி சுல்தானி டோன்ஸ்வி முதன்முறையாக தில்லி வந்தபோது அவரை கிலாவுக்கு அழைத்தார் பேரரசர். உணவு உண்டு முடித்த பிறகு கூடியிருந்த அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டு ஹஜ்ரத்துடன் தனியாக இருக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டார். அவரிடம் தன்னுடைய ராஜ்யத்தின் தடுமாற்றம் கொண்ட நிலைக்கான மறைத்தன்மை கூடிய காரணம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார்.
உம்முடைய முன்னோர்கள் மகா கொடூரமான பெரும் பாவம் எதையோ இழைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அன்புக்கும் அன்பு செலுத்துபவர்களுக்கும் இடையில் ஏதோ பெரும் தடையை உண்டாக்கியிருக்கிறார்கள். வேறு வகையில் சொல்ல வேண்டுமென்றால் ஹஸ்ரத் மெஹபூப் ஏ இலாஹியின், அதாவது பேரருளாளர் ஹஜ்ரத் நிஜாமுதீன் கல்லறைக்கும் ஹஜ்ரத் அமீர் குஸ்ரூவின் கல்லறைக்கும் இடையில் பேரரசர் முகமது ஷாவின் கல்லறை கட்டப்பட்டுள்ளது. ஹஜ்ரத் மெஹபூப் ஏ இலாஹிக்கும் ஹஜ்ரத் அமீர் குஸ்ரூவுக்கும் இடையில் நிலவிய அதீதமான அன்பின் அடிப்படையில் வேறு யாரும் அவர்கள் இருவருக்கும் இடையில் நுழைய முடியாது என்ற கட்டளை உள்ளது. ஒரே கல்லறையில் இருவரை புதைப்பது என்பது ஷரியாவில் தடை செய்யப்படவில்லை என்றால் என்னுடையதும் குஸ்ருவுடைய உடலும் ஒரே கல்லறையில் இருந்திருக்கும் என்று ஹஜ்ரத் மெஹபூப் ஏ இலாஹி கூறியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஹஜ்ரத் மெஹபூப் ஏ இலாஹிக்கும் ஹஜ்ரத் அமீர் குஸ்ருவுக்கும் இடையில் பேரரசர் முகமது ஷாவை புதைத்தது மிகவும் தவறான செயலாகும். இதுதான் தற்போது தில்லி பேரரசு சந்தித்து வரும் அழிவுகளுக்கெல்லாம் காரணம் என்றார் ஹஜ்ரத். ஹஜ்ரத் ஷா அல்லா பக்ஷ் கிஸ்தி சுல்தானி டோன்ஸ்வி கூறிய இந்த வார்த்தைகள் பகதூர் ஷாவின் மனதுக்குள் பெருந்தாக்கத்தை ஏற்படுத்தின. அவற்றை அவர் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டார். எனவே இது போன்ற தீர்க்க தரிசனத்தாலும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நேரடியாக பார்த்ததாலும் பேரரசருக்கு தில்லி பேரரசின் பேரழிவு கண்முன்னால் புலப்படத் தொடங்கியது. இதனை அவர் தன்னுடைய அந்தரங்க உரையாடல்களில் அவை நடைபெறுவதற்கு முன்பே வெளிக்காட்டத் தொடங்கினார். உருஸ் ஊர்வலம். ஹஜ்ரத் மெஹபூப் ஏ இலாஹியின் உருஸ் திருவிழாவில் பகதூர் ஷாவின் பங்கேற்பு என்பது மிகவும் கோலாகலமான ஒன்றாகும். உருஸ் இறுதி நாள் கொண்டாட்டம் பேரரசர் பகதூர் ஷா வரும் வரை நிறுத்தி வைக்கப்படும். படைப்பரிவாரங்களுடன் அவர் வந்து இறங்கும் போது மிகவும் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அங்கு பேரரசரின் குதிரைப்படை நுழைந்ததும் மொத்த கூட்டமும் ஒதுங்கி அவருக்கு வழிவிடும். ஒருவர் பின் ஒருவராக சீரான வரிசை தானாக உருவாகி அந்த வரிசை பேரருளாளரின் தர்கா வரை நீண்டு செல்லும். பேரரசர் தர்காவில் ஜியாரத் செலுத்துவார். பிறகு அவையினருடன் இணைந்து கொள்வார். அதற்கு பின்னர் கத்ம் சடங்குகள் தொடங்கி புனித குரானில் இருந்து புனித வாக்கியங்கள் ஓதப்படும். அதைத் தொடர்ந்து கவ்வாலி இசை நிகழ்ச்சி நடைபெறும். பேரரசர் ஒரேயொரு கசல் பாடலை கேட்டுவிட்டு கிளம்பிச் செல்வார். அவர் புறப்படுவதற்கு தயாரான உடனே அங்கு குவிந்திருந்த மக்கள் திரள் மீண்டும் இரண்டாக பிளந்து பேரரசரின் பட்டாளத்துக்கு வழிவிடும். ஆடம்பர வாழ்க்கைக்கும் வறுமைக்கும் இடையிலான சகாப்தம்.
கத்தர் எனப்படும் சிப்பாய் கலகத்தில் பகதூர் ஷா ஈடுபடாமல் இருந்திருந்தால் அவர் ஒரு ஃபக்கீரின் வாழ்க்கையை தனக்கு பிடித்த வகையில் எளிதாக வாழ்ந்திருப்பார். ஆனால் கலகக்காரர்கள் விரித்த வலையில் அவர் சிக்கிக் கொண்டதால் அவருடைய இறுதி நாட்கள் மிகவும் துயரம் நிறைந்ததாக அமைந்து போயின. என்னுடைய தாயார் அவருடைய தந்தையார் ஹஜ்ரத் குவாஜா ஷா குலாம் ஹசனிடமிருந்து கேள்விப்பட்டது என்னவென்றால், பேரரசர் தில்லி கிலாவை விட்டு வெளியேறிய போது மெஹபூப் ஏ இலாஹியின் கல்லறைக்குத்தான் அவர் நேராகப் போனார். மிகுந்த விரக்தியிலும் முற்றிலும் நம்பிக்கை இழந்த நிலையிலும் அவர் துயருற்றிருந்தார். அவருடைய அரியாசனத்தை தூக்கிக் கொண்டு சில அலிகள் அடிமைகள் மட்டுமே அவரை தொடர்ந்தனர். அவருடைய முகத்தில் கவலை ரேகைகள் படர்ந்திருந்தன. ஆடைகளெல்லாம் அழுக்கடைந்திருந்தன. அவருடைய வெண்தாடியில் ஆங்காங்கே தூசி படிந்திருந்தது. பேரரசர் வருகை பற்றி அறிந்த என்னுடைய தாய்வழி பாட்டனார் விரைந்து அவரை எதிர்கொண்டு அழைக்கச் சென்றார். கல்லறையின் தலைப்பகுதியில் தலையை சாய்த்துக் கொண்டு அவர் அமர்ந்திருந்தார். என் பாட்டனாரை பார்த்ததும் அவருடைய முகத்தில் லேசான விரக்தியுடன் கூடிய சிரிப்பு காணப்பட்டது. என்னுடைய பாட்டனார் அவருக்கு எதிரில் அமர்ந்து உடல் நலன் குறித்து விசாரிக்கத் தொடங்கினார். அதற்கு பேரரசர் மிகவும் எளிமையுடனும் அடக்கத்துடனும் பதிலளித்தார். இந்த கேடுகெட்ட கலகக்கார சிப்பாய்கள் மிகவும் தலைக்கணம் பிடித்தவர்கள் என்றும் அவர்களை நம்புவது பெரும் தவறாக முடியும் என்று நான் கூறினேன். தானும் கெட்டு என்னையும் சீரழிப்பார்கள் என்று கூறினேன். அவர்கள் கோட்டையிலிருந்து வெளியேறி என்னையும் உடன் அழைத்துச் செல்வதில் பிடிவாதமாக இருந்தனர். ஆனால் இப்போது நடந்திருப்பது இதுதான். இப்போது அவர்கள் எங்கோ ஓட்டம் பிடித்து விட்டார்கள். நான் ஒரு துறவி, ஃபக்கீர், ஆனால் தைமூரின் வம்சத்தில் பிறந்தவன். இந்த இனத்திற்கு களத்தில் இறங்கி போரிடும் உள்ளுணர்வும் தைரியமும் எப்போதும் உண்டு. என்னுடைய முன்னோர்கள் இதைவிட மிகவும் கடினமான சூழ்நிலைகளை சந்தித்திருந்தாலும் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை, உறுதியை, துணிச்சலை என்றுமே கைவிட்டதில்லை. ஆனால் என்னுடைய முடிவு என்னவென்று எனக்கு தெரிந்துவிட்டது. சந்தேகம் ஏதுமின்றி இந்த ஹிந்து தேசத்தின் அரியணை மீது அமர்ந்த கடைசி தைமூரியன் நான்தான். தைமூர் வம்சத்தின் விளக்கு அணையப் போகிறது. முகலாய வம்சத்தின் கடைசி விளக்கு நான். இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் மட்டுமே இது எரிந்து கொண்டிருக்கும். பிறகு ஏன் நான் தேவையற்ற சண்டையிலும் இரத்தக்களரியிலும் ஈடுபட வேண்டும்? அதனால்தான் கிலாவை விட்டு நானே வெளியேறிவிட்டேன். இந்த நாடு இறைவனுக்கு சொந்தமாகிவிட்டது. அவருடைய மனதுக்கு உகந்தவர்களுக்கு அவர் இந்த நாட்டின் அதிகாரத்தை வழங்கட்டும். பல நூற்றாண்டுகளாக என்னுடைய முன்னோர்கள் இந்த ஹிந்துஸ்தானை தங்களின் படைவலிமையாலும் அதன் வழியாக கிட்டிய அதிகாரத்தினாலும் மக்களை அச்சுறுத்தி ஆண்டு வந்தார்கள். இப்போது இங்கு ஆட்சி செய்வதற்கு மற்றவர்களின் முறை வந்திருக்கிறது.
நாங்கள் ஆட்சி செய்தவர்களாக இருக்கும் நிலையில் அவர்கள் இப்போது ஆள்பவர்களாக இருப்பார்கள். இதில் புலம்புவதற்கான காரணம் எதுவும் இல்லை. ஏனென்றால் நாங்களும் யாரையோ சிம்மாசனத்தில் இருந்து இறக்கி அவர்களின் வம்சத்தை அழித்துதான் எங்களின் வம்சத்தை இங்கு நிலைநாட்டினோம். இப்படி நீண்ட பேச்சை முடித்துவிட்டு ஒரு சந்தனப் பேழையை என் பாட்டனார் வசம் ஒப்படைத்தார் பாதுஷா. ஹஜ்ரத்ஜி, என் முன்னோர் அமீர் தைமூர் கான்ஸ்டான்டினோபிள் மீது படையெடுத்த போது அந்த பகுதியின் சுல்தான் எல்த்ரம் பயாஜித் வசமிருந்து இந்த அரிய பொக்கிஷத்தை கைப்பற்றினார். இதில் நம்முடைய சல்லல்லாஹு அலேஹி வஸ்ஸலம் முகமது அவர்களின் ஐந்து தலைமுடி இழைகள் வைக்கப்பட்டுள்ளன. எங்கள் வம்சத்துக்கு வழங்கிய ஆசியாக இது எங்கள் குடும்பத்தினர் வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த பரந்த உலகில் இப்போது எனக்கென்று எந்த இடமும் இல்லை. இந்த அரிய பொக்கிஷத்தை எங்கே எடுத்துச் செல்வது என்று எனக்கு தெரியவில்லை. இதனை உங்கள் வசம் ஒப்படைக்கிறேன். நான் அறிந்தவரை இதனை வைத்துக் கொள்வதற்கு முற்றிலும் தகுதியானவர் நீங்கள். கடந்த காலத்தில் இந்த தலைமுடி இழைகள் கலங்கிப் போயிருந்த என் உள்ளத்துக்கு பெரும் மாறுதலாக இருந்தன. இன்று என் வாழ்க்கையின் பேரிடர் சூழ்ந்த இத்தருணத்தில் நான் இந்த அரிய பொக்கிஷத்தை விட்டு பிரிய நேர்ந்திருக்கிறது என்றார். என் பாட்டனார் பாதுஷாவிடமிருந்து அந்த பேழையை மிகவும் பணிவுடனும் மரியாதையுடனும் பக்தி உணர்வுடனும் பெற்றுக்கொண்டு தர்காவின் பொக்கிஷ அறையில் வைத்தார். அந்த பேழை இன்றும் எங்களுடன் தான் இருக்கிறது. ரபி அல் அவலன்று, அதாவது மிலாதுன் நபி நபி சல் அவர்களின் பிறந்த நாள். பேரருளாளர் ஹஜ்ரத் நிஜாமுதீன் அவுலியா தர்காவிற்கு வருகை தரும் அனைவரும் இதனை தரிசிக்கலாம். இந்த வழக்கம் இன்றும் தொடர்கிறது. தன்னிடம் இருந்த அரிய பொக்கிஷத்தை என்னுடைய நானா சாஹிப் வசம் ஒப்படைத்துவிட்டு பாதுஷா கூறினார், கடந்த மூன்று நாட்களாக எனக்கு சாப்பிட நேரம் கிடைக்கவில்லை. லங்கர்கானாவில் ஏதேனும் சாப்பிட கிடைக்குமா? இருந்தால் கொண்டு வர முடியுமா? நாங்களும் மரணத்தின் விளிம்பில்தான் இருக்கிறோம். யாருக்கும் இங்கு சமைப்பதற்கு நேரமோ தேவையான அமைதியான சூழ்நிலையோ கிட்டவில்லை. ஆனால் என்னால் என்ன இயலுமோ அதை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். நீங்கள் இந்த ஏழையின் எளிமையான குடிசைக்கு எழுந்தருளி உங்கள் துவாவை எங்களுக்கு வழங்க வேண்டும். நானும் என் பிள்ளைகளும் உயிருடன் இருக்கும் வரை உங்களை யாரும் தொட முடியாது. உங்களுக்கு யாரேனும் ஏதேனும் தீங்கிழைக்கும் முன்பே நாங்கள் எங்கள் உயிரை விட்டுவிடுவோம் என்றார் எங்கள் நானா சாஹிப். உங்கள் கருணைக்கு மிக்க நன்றி. இந்த கிழட்டு உடலை காப்பதற்காக என் சீடனுடைய பிள்ளைகளின் உயிர்களை பணயம் வைக்க மாட்டேன். மெஹபூப் ஏ இலாஹிக்கு என் பிரார்த்தனையை செலுத்திவிட்டேன். என் உயிரினும் மேலாக நேசித்த எங்கள் குடும்பத்தின் பொக்கிஷத்தை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். இப்போது மெஹபூப் ஏ இலாஹியின் லங்கரிலிருந்து ஏதேனும் சிறிது உண்ணக் கிடைத்தால் நன்றாக இருக்கும்.
நான் ஹுமாயூன் கல்லறைக்கு போகிறேன். எது போன்ற விதியின் விளையாட்டு அங்கே எனக்காக காத்திருக்கிறது என்பதையும் நான் பார்க்க வேண்டும். எங்கள் நானா சாஹிப் வீட்டுக்கு விரைந்து ஓடிவந்து சாப்பிட ஏதேனும் கிடைக்குமா என்று நானிஜானிடம் கேட்டார். கடலை மாவு ரொட்டியும் வினிகரில் தயாரிக்கப்பட்ட புளித்த சட்னியும் ஓரிரு பதார்த்தங்களும் கிடைக்கும் என்று அவரிடம் கூறப்பட்டது. அவற்றை ஒரு பாத்திரத்தில் வைத்து தட்டினால் மூடி எடுத்துக்கொண்டு போய் பாதுஷாவிடம் கொடுத்தார். மூன்று நாட்களாக எதையும் உண்ணாமல் நீர் கூட அருந்தாமல் கிடந்த பசியின் கிறக்கத்தில் அவற்றை அவசர அவசரமாக உண்ட பாதுஷா இறைவனுடைய கருணைக்கு நன்றி செலுத்தினார். அதற்கு பிறகு அவர் ஹுமாயூன் கல்லறைக்கு கிளம்பிச் சென்றார். அங்கு அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கு அவர் தன்னுடைய ஆன்மீக தவத்தினை தொடர்ந்தார். தன்னுடைய இறுதி மூச்சு வரை மிகவும் பக்திமானாகவும் ஒரு ஃபக்கீரை போன்றும் வாழ்ந்தார். இந்த கதை எல்லா மனிதர்களுக்கும் ஓர் எச்சரிக்கை பாடம் போல இருக்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பிறகு அவர்கள் தங்கள் செருக்கையும் அகந்தையையும் களைய வேண்டும். அதன் பிறகே ஒருவன் மனித பிறவியாக மாற முடியும். நீங்கள் இதுவரை கேட்டது திரு குவாஜா ஹசன் நிஜாமி அவர்கள் எழுதிய Begamkalin kaneer. தமிழ் மொழிபெயர்ப்பாளர் திரு பெண்ணேசன் அவர்கள். ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகத்திற்காக வாசித்தவர் உமா மகேஸ்வரி.
அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.